ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனாக அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும்.
அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு அந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ளே போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் ராசிநாதன் குருவோடு இணைந்திருக்கிறார். ராசிக்கு 6ல் இருக்கிறாருன்னு பயப்பட வேணாம். பொதுவாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். ரெண்டாவது, எல்லாமே காலதாமதமாகுது. கிணத்துல போட்ட கல் மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸு, நிறைய விஷயங்கள் மூவ் ஆகாமல் இருக்குது. ஒரே இடத்துல மூவ் ஆகாமல் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய மன பாதிப்புகளை மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி தருது. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஒரு வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் லீடாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், அல்லது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்குதல், வீடு கட்டுதலாக இருக்கலாம். ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து நின்று போயிடும். பிஸ்னஸ்லாம் இருக்கட்டும். அப்போ எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டில் இருக்கும். பட் இது இப்படியே போச்சுனாக்கா இவங்களுக்கு ஃப்யூச்சர் பாதிக்கப்பட்டுடும், எதிர்காலம் பாதிக்கப்பட்டுவிடும். அப்போ இதை எப்படியாவது ஒரு ஸ்பீடப் செய்து, கொஞ்சம் ஸ்பீடப் செய்து அதன் மூலியமாக தான் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும். அப்போ கால நேரம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறது. யார் செய்யணுங்க? இது யாரால முடியும்? அந்த வேலையை ஸ்பீடப் பண்ணுற வேலை யார் செய்யணும்னா கிரகமும் கால நேரமும் செய்ய வேண்டும். அப்போ அந்த கிரகம் கால நேரம் கைகூடி வருகிறது, கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், பண கஷ்டமாக இருக்கலாம், பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸில் அது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்களாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் சூதாட்டங்களில் ஏமாந்து எல்லாத்தையும் இழந்தவர்களாக இருக்கலாம், அல்லது நான் ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கேன் சார், நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், இப்படி ஆயிடுச்சு எனக்கு, நான் போட்ட காசை திரும்பவும் ஷேர் மார்க்கெட்டில் தான் எடுக்க முடியும், நான் எடுப்பேனா? அந்த மாதிரி கொஸ்டின் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபும் பார்த்துக்கிட்டு சைடில் பிஸ்னஸும் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது மிதுன ராசி அன்பர்களே, பணங்காசு வருமானம் தடைபட்டிருக்குமேயானால், எனக்கு வருமானம் போச்சு சாமி, எனக்கு வருமானமே இல்லை, வருமானம் தடைப்பட்டு போச்சு, ஒரு 4 வீடு வாடகை வந்திருக்கலாம், ஒன்றுமே இல்லைங்க, ஒரு அம்மா லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வருமானம்? வயோதிக அப்புறம் ஒன்று பென்ஷனாக இருக்கும், இல்லைனா வந்து வீட்டு வாடகை ஏதாவது ஒரு கடை வாடகைங்க, வாடகையை வாங்கி இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. வாடகையாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்கம். அந்த இன்கம் தடைபட்டிருக்குமேயானால் அந்த தடைப்பட்ட இன்கம் எல்லாமே கூட மீண்டும் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சரி, ஆயில் ரிலேட்டடாக இருக்கலாம், பெட்ரோல் பங்காக இருக்கலாம், அல்லது ஆயில் கார்பரேஷன்ஸ் அந்த மாதிரியான செக்டராக இருக்கலாம், அவங்களுக்கான ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், சிஎன்டபிள்யூவாக இருக்கலாம். அப்புறம் கெமிக்கல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், கெமிக்கல்ஸ் ரிலேட்டடாக பிஸ்னஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, ப்ரொடக்ஷன்ஸு, டாக்டர்ஸ், அதே போல் பில்டர்ஸ், மெயினாக கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க. நிறைய பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து ஒரு 80% முடிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் ஸ்டக்காகி நிற்கும், அப்படி அது கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்கும். இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கான பரிகாரங்களை செய்வார்களே ஆனால் அந்த தடை விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். தடைகள் விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். அப்போ மிதுன ராசி என்பர்களே, ஒரே வரியில் சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். இவ்வளோதான் விஷயம். இந்த டிசம்பர் மாதத்துக்கு இவ்வளோதாங்க உங்களுக்கு பலன் பூர்வமாங்க. சும்மா ஏன் வளவலன்னு பேசிகிட்டு இருக்கணும்? அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஒரு 10 தடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, இங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, அதை எடுத்தேன், முயற்சி எடுத்தேன், நடக்கவே இல்லை சாமி. ஒரு 10 முயற்சி எடுத்திருக்கிறீங்க, அதில் 2 நிச்சயமாக கைகூடும். நல்ல நேரம் பிறந்திருக்கு. சார் நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார், நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார். ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, இஎம்ஐஸ் இருக்குது, ப்ளஸ் எஜுகேஷன்ஸ், பசங்களுடைய பிள்ளைகளுடைய எஜுகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் பெரிய கமிட்மெண்ட்டாக லேபர்ஸ் இருக்காங்க, சம்பளம் கொடுக்கணும், பிஸ்னஸ் இருக்குது, ரொட்டேஷன்ஸ் வேணும், கடன் சுமைகள் இருக்குது. அப்போ நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன், நான் செலவு பண்ணியே ஆகணும், வருமானம் கண்டிப்பாக ஆகணும். கடன் வாங்கி செலவு பண்ண முடியாது சார் என்னால்.
அவனை ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டேன் சார், எனக்கு இந்த மாதம் வருமானம் வருமா, இந்த கமிட்மெண்ட்டை நான் சேஞ்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் இருந்து நிச்சயமாக அந்த ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். கவலை வேண்டாம். நீங்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய மில்லுங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், விவசாய தோட்டங்களாக இருக்கலாம், அல்லது தென்னந்தோப்புகள் வச்சு தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்ப, உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸ் சிறப்பானதாகவே இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, நான் வந்து ஜெர்மனில் இருக்கேன், நான் வந்து ஆஸ்திரேலியாவில், கனடாவில் இருக்கேன், யூகேயில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், கலிஃபோர்னியாவில் இருக்கேன், அல்லது நான் யுஎஸில் இருக்கேன், சம்திங் அப்ராடில் இருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா. அப்போது அல்லது நான் உள்நாட்டிலே இருக்கேன் சாமி, எனக்கு வேலை போயிடுச்சுங்க, எனக்கு வேலை கிடைக்குமா? எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்குமா? என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? என் மருமகளுக்கு வேலை கிடைக்குமா? என்னுடைய ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்குமா? அப்போ வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி என்பர்களே. ஜாபுக்கான காலம். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி என்பர்களே, வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய காலம், ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய காலம். ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துருக்கீங்க, ஒரு ஜிஎம்ஆவோ அல்லது வேறு சிஇஓ, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரேங்கில் ஒரு ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, பதவி உயர்வுகள் கிடைக்கும். அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே, ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகும்.
வேலை செய்கிற ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், டீம் லீடராக இருக்கலாம், ஸோ உங்கள் பாஸாக இருக்கலாம். ஸோ அவங்களால ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, அல்லது ஒரு ஆட்குறைப்பு வேலையை அங்கே செய்கிறாங்க, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை இமீடியட்டாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும். அப்போ இந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டஃப்னஸ், அந்த கஷ்டங்கள் குறைந்து நிம்மதியான வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அப்படி வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகி இருக்கிறாள். நிச்சயமாக அதுக்கெல்லாம் வாராகி பூஜைங்க இருக்குது. அது எவ்வளோ பெரிய எதிரிகள் தொந்தரவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த எதிரிகள்லாம் தூள் தூள் பொடி பொடியாக்கி விடுவாள் அன்னை வாராகி. கவலை வேண்டாம். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் விலகும். அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வருமானங்கள் அதிகரித்து ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்து வருகிறது. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அப்போ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஸோ இதுன்னு நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி, நான் இந்த மாதிரி ஜாப் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே, இந்த சப்ஜெக்ட் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்கள்கிட்ட குறைகள் இருக்குமே ஆனால், கேள்விகள் இருக்குமே ஆனால், உங்களுடைய எந்த கேள்விகளாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் அற்புதமான மாதமாக நல்ல பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரே ஒரு விஷயம்தான் சார், கடகராசி அன்பர்களே கவலை வேண்டாம், உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். சார் நவம்பர் மாதம் வரலும் அடுத்த மாதம் என்ன நடக்குமோ, எப்படி இருக்குமோ, அடுத்த மாதம் இதே போல தான் இருக்குமா, வருமானம் வருமா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை போட்டு மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கடக ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தைரியமே புது தைரியம் வந்துடும். நவம்பர் மாதம் வரலும் பயம் இருக்கும், இந்த கடனை அடைக்க முடியுமா, வேலை போயிடுமோ, வேலை வந்துடுமோ, அந்த பயம் விலகி புது தைரியம் வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. எப்படிங்க சார், நீங்கள் தான் சொல்லுங்களேன். 10ஆம் அதிபதி 6க்கும் 10க்கும் உடைய அந்த செவ்வாய் எங்கள் வீட்டில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கார். செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் ஆவாதுங்க, ஏற்கனவே ரெண்டுமே பகை கிரகங்கள். அது நெருப்பு, இது நீர். எப்படிங்க? ஏன் செவ்வாய் நீச்சம்? அது நீர் கிரகம், இது நெருப்பு கிரகம். ஒத்தே போகலையே, காம்பினேஷனே இல்லையா சார்? எதிர் துருவங்களாக அல்லவா இருக்கின்றன. அப்போ எப்படி சார் எங்களுக்கு டிசம்பர் மாதம் நல்லது நடக்கும்? அந்த நெருப்புக்கு மேலே ஒரு நெருப்பு இருக்குது, ஆக்ரோஷம். அந்த ஆக்ரோஷமான கிரகம் ராகு. அந்த நெருப்புக்கு மேலே இன்னொரு நெருப்பு, அதிகப்படியான நெருப்பு எதுங்க? உஷ்ணம், சூரியன். அப்போ 3 உஷ்ண கிரகங்கள் அல்லது 3 குரூரமான கிரகங்கள் அல்லது 3 உச்சமான கிரகங்கள், அதிகம் சக்தி உடைய கிரகங்கள். புரியுதுங்களா? கடகராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் 3 அதிக சக்தி உடைய கிரகங்கள் உங்கள் ராசியில் இணைவதால் அபரிமிதமான பேர் ஆற்றல், ஒரு இறை ஆற்றல், ஒரு இறை சக்தி உங்களுக்கு பிறக்கும் எனதருமை கடகராசி அன்பர்களே. அப்போ எப்படி இந்த டிசம்பர் மாதம் கடகராசிக்கு நல்லா இருக்குன்னா, ராகு, செவ்வாய், சூரியன் மூணுமே ஃபஸ்ட் கிளாஸ் பிளானெட்டு. இந்த 3 சூரியன், ராகு, செவ்வாய் மூணுமே ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், எதையும் செய்து காட்டக்கூடிய துணிவு உடையவர்கள், எதையும் யாரையும் போட்டு தள்ளக்கூடிய தைரியமான கிரகங்கள். அப்போ உங்கள் எதிரிகளை எல்லாம் நீங்கள் துவம்சம் செய்யலாம். உங்கள் வார்த்தை பலிக்கும் சார். உங்கள் வார்த்தை ஜெயிக்க போகுதுங்க சார். புரியுதா? நவம்பர் மாதம் வரலும் நீங்கள் சொல்கிற எதுவுமே எடுபடாது, காதிலே வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை எங்கள் சபைக்கு ஏறும், மேடை ஏறும். புரியுதா? நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அங்கே சபையில் எடுபடும். ஆமாப்பா, அவன் சொல்கிறத கடகராசி சொல்கிறான்ப்பா, உண்மைதான்ப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ என்ன ஆகுங்க? நீங்கள் ஜெயிக்க, உங்கள் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
மெயினாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை கடகராசி அன்பர்களே. சார், விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டம் தொழில் வச்சு நடத்துகிற தோப்புகள் வச்சு தேங்காய் மரம், தென்னை மரங்கள், அல்லது தோப்புகள், காய்கறிகள், பழங்கள், பூக்கள், இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க விவசாயிகளாக இருக்கலாம், மொத்த ஏஜென்சியாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போது அதோட விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், நீங்கள் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், சின்ன சின்ன கம்பெனிஸாக இருக்கலாம், அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், பேக்கிங் மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது மெடிக்கல் ஃபார்மா ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஏஜென்சியாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஸ்கூல்ஸாக இருக்கலாம். அதே போல் மெயினாக ஷேர் மார்க்கெட், அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மெயினாக ஷேர் மார்க்கெட் கடகராசியில் செவ்வாய் ராகு இழுத்து தர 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 தரன்னு இழுத்து கொண்டு போய் உங்களை அந்த உச்சியில் விட்டுடும். கவனம் தேவை. லாஸ்னால் கொஞ்சோண்டு லாஸ் கொடுக்காதீங்க, அடித்தா ஓங்கி ஒரே அடி அடிக்கும், ஒரு அடி தான் சுருங்கியும் சுருண்டு விழுந்துருவீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு கொஞ்சம் கவனம் தேவை. மற்றதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. வாராகி இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, சூதாட்டங்கள், இதை போல் மறைமுகமான விஷயங்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது மறைமுகமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிளாக் மணி கையாளக்கூடியவர்கள், பினாமிஸ், இவங்க எல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொருத்தர் காசு சாமி நம்ம வச்சுருப்பான், ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாம் ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கோம் சாமி, இது வெளியில் தெரியாது, இதை போல் சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், மறைமுகமான தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகவாதிகள், மந்திரவாதிகள், மந்திர மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள், அப்போ இவங்க எல்லாருமே ரெண்டாம் தர பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் சற்று எச்சரிக்கை தேவை. ஏன்னா இந்த செவ்வாய் ராகுவை பொறுத்தவரை ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் செய்வீர்களே ஆனால் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை சாமி, நான் ஆல்ரெடி ரொம்ப தோற்று போயிட்டேன், அதில் தான் நான் சாமி நான் சம்பாதிச்சேன், பட் இந்த முறை அதில் கொஞ்சம் எனக்கு லாஸ் வந்து ஹெவி லாஸ் வந்துடுச்சு, இப்போ நான் திருப்பியும் ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும். அப்போ தான் சும்மாவாக தான் நான் உங்களுக்கு பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது இல்லையா? அப்போது உங்கள் ஜாதகம்தான் அதுக்கு பேசும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும் கடகராசி அன்பர்களே. அதே போல தான் மடாதிபதிகள், ஆன்மீகத்தை ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கோவில் கட்டக்கூடியவங்க, கோவில் நிர்வாகிகள், ஏனைய உபத்தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கடகராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை அன்பர்கள், மீடியா துறையில் சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை கேபிள் டிவியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாகவும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வருமானம், இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்துல அவங்கள நிப்பாட்டிட்டாங்க, வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, திரும்பவும் உங்களை அதே கம்பெனிக்கு வேலை வேண்டுமா, இல்லை வேறு வேலை தேடுறோம் சாமி, எனக்கு வேறு வேலை கிடைக்கணும். நிச்சயமாக ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் அல்லது உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதோ அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும் கடகராசி அன்பர்களே. வேலை உத்தியோகம் சிறப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய உத்தியோகங்கள் கிடைக்கும். அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாமல் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சாமி, ஒரு பொண்ணு மேட்டரில் மாட்டிக்கிட்டேன், ஒரு பணங்காசில் மாட்டிக்கிட்டேன், அல்லது ஒரு விசா என்கொயரி, ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்க, ஒரு போஸ்டிங் ப்ராப்ளம், தேவையில்லாத எதிரிகளால் வந்த தொந்தரவுகள், அந்த மாதிரி வம்பு வழக்குகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மாற்றி மாற்றி செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம்.
அசட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்போ ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட நீண்ட நாள் வழக்குகளாக இருந்தாலும் அதெல்லாமே கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது வெற்றி பெற முடியும். அதற்கும் வழிவகைகள் உண்டு. அன்னை வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை இருக்கு. இந்த வம்புல வழக்கில் நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் சாமி, எனக்கு ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி, நான் எப்படியாவது இந்த கோர்ட்டில் நம்ம ஜெயிக்கணும், நிச்சயமாக முடியும். அப்போ வம்பு வழக்குகளில் வெற்றி. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. இன்னும் என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.